இதில் வந்து நாம் தமிழர் கட்சி இதுக்கெல்லாம் ஒரு நல்ல விளையாட்டு வீரன் களத்தில் இறங்கி வெற்றியோ தோல்வியோ நாம் தமிழர் கட்சி உறுதியாக இந்த தேர்தலில் களமாடும்.
ம்.
நிற்போம். வேட்பாளரை இன்னும் ஒரு 2 நாள் அண்ணா வெளியூரில் இருக்காங்க, வந்த உடனே வேட்பாளர் யாருன்னு அறிவித்து களத்தில் நாங்கள் இறங்கிடுவோம்.
ம். ம்.
நாங்கள்லாம் பெட்டி பிடிக்கலாம் எடுத்து வச்சுன்னு தயாராகிட்டோம். களத்தில் நிற்கிறோம், சந்திக்கிறோம், யாராக இருந்தாலும் சந்திக்கிறோம்.
பெரும் பணம் புழக்கத்துக்கு அங்க இது வரும், பணப்பட்டுவாடா செய்யப்படும், கட்சிகளிடையே மோதல் ஏற்படும். செந்தில் பாலாஜி போன்ற தேர்தல் பிரச்சார பீரங்கிகள்லாம் இருக்கிற இடத்துல எப்படி நாம் தமிழர் அதை எதிர்கொண்டு நிற்க போகுது?
களத்தில் நடக்கிற சூழ்ச்சிகளை பற்றி நமக்கு கவலை இல்லை. நாம் மக்கள் மத்தியில் நிற்கிறோம், மக்கள்கிட்ட சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சி அங்கே தோல்வி அடைந்தது என்றால் அது மக்களுடைய தோல்வியை தவிர கட்சியினோட தோல்வி இல்லை. நாம் தமிழ் கட்சியினுடைய தோல்வி கிடையாது.
புரியுது, புரியுது, புரியுது.
நாம் தமிழர் கட்சி தொடங்கிய போது நாம் தமிழர் கட்சின்ற பேரையை அவங்க உச்சரிக்க மாட்டாங்க. இவெல்லாம் எந்த அளவுக்கு வந்துட போறான் அப்படின்ற அலட்சியப்படுத்தினாங்க. இனிமேலும் நாம் சும்மா இருக்க முடியாது, இதுவரை தடுத்து ஆடினோம், இனிமேல்ட்டு அடிச்சு ஆடுவோம்.
ம்.
இப்போ வந்து சீமானுக்கு எதிராக கண்டன கூட்டமே நடத்துறோம். அண்ணன் தெளிவா இந்த நாம் தமிழர் கட்சி தொடங்கும் போது தெளிவா சொன்னாரு, சென்ற 50 ஆண்டுகள் அரசியல் வந்து கருணாநிதி ஒழிக கருணாநிதி வாழ்க அப்படின்றது அரசியல் இது.
ம்.
அப்போ அண்ணன் என்ன சொன்னா, இனி வரும் 50 ஆண்டுகளுக்கான அரசியல், 100 ஆண்டுகளுக்கான அரசியல் சீமானை மையப்படுத்தி தான் இருக்கும்.
ம்.
seeman வாழ்க இல்லை seeman ஒழிக, இது ரெண்டு அரசியல் தான் இங்கே இந்த நாட்டில் இருக்கும்னு சொன்னார்.
ம்.
அதை இப்போ நடைமுறைப்படுத்திட்டாங்க.
ம்.
இப்போ கண்ணுக்கு எதிராக பார்க்குறீங்க. வள்ளுவம் வலைக்காட்சி தொடங்கிய காலம் தொட்டு இன்று வரையிலே தமிழ் தேசிய போர்க்களத்தில் ஒரு சிறந்த போர்வாளாக, தமிழின மக்களுக்கு ஒரு கேடயமாக செயலாற்றி வருகிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலையில் இருக்க மக்களுக்காகவும் தன்னால் ஆன்ற களத்தில் தன்னுடைய பணியை செவ்வனே செய்து வருகிறது. இன்றைக்கு வள்ளுவம் வலைக்காட்சி 1,00,000 பார்வையாளர்களை தாண்டி வெற்றி நடை போடுகிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வள்ளுவம் வலைக்காட்சியினுடைய இந்த பணி தொடர புரட்சிகரமான வாழ்த்துதலை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தொழிற்சங்க பாசறை தலைவர் அன்புத்தினேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா?
ஈரோடு இடைத்தேர்தல் வந்து அறிவிச்சிருக்காங்க. பார்த்தீங்க, அதிமுக புறக்கணிச்சிருக்காங்க, தவெக புறக்கணிச்சிருக்காங்க, திமுகவின் சார்பாக காங்கிரஸ் நிற்பாங்கன்ற செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. நாம் தமிழர் எப்படி எதிர்கொள்ள போறீங்க? வேட்பாளர் கள ஆய்வு, அடுத்த கட்டம் குறித்து பேசுங்க.
இல்லை, அவங்க அதிமுக வந்து இந்த ஒரு தோல்வியை நம்ம சந்திக்கணுமா?
ம்.
ஏற்கனவே 10 தோல்வி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தோத்துறோம்.
முடிவு பண்ணிட்டாங்க, இடைத்தேர்தல் நின்னா தோத்துருவாங்கன்னு.
அப்போ வந்து ஏன்னா இந்த தேர்தல் எப்படி நடக்கும்னு நமக்கு தெரியும்.
ம்.
ஏற்கனவே ஈரோடு கிழக்கு தேர்தல் எப்படி நடந்தது அப்படின்றத நம்ம களத்தில் இருந்து பார்த்தோம்.
ம்.
அதனால் வந்து இப்பயும் அதே அந்த அதிகார துஷ்பிரயோகம்,
ம்.
ஆள் பலம், பணபலம், அதிகார பலம், இது எல்லாத்தையும் வச்சு அந்த ஓட்டை வந்து மக்கள் மத்தியிலேருந்து பறிப்பாங்க.
ம் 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 ம்
இதை தான் திமுக செய்யும். அதனால வந்து அதிமுக வந்து பின்வாங்கிறது அவங்க சரியான முடிவு.
சரி.
இன்னொரு தோல்வி வேண்டாம், 11 தோல்வி எடப்பாடின்னு சொல்லிடுவாங்கன்றதுக்காக ஒரு அச்சத்தில் அவர் வாங்கியிருக்கலாம்.
ம் ம்
அதே மாதிரி தான் இவங்களுக்கும் தாவேக்காவுக்கும் தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கும் அவங்க வந்து இதில் வந்து ஒரு தோல்வியை சந்திச்சாங்க, இல்லை வாக்கு வந்து சதவீதம் குறைவாக வாங்கிட்டாங்கன்னா இவ்வளவு தான் தாவேக்காவுடைய கட்சியினுடைய நிலை அப்படின்ட்டு மக்கள் குறைச்சி எல்லாருமே எல்லா தொகுதியும் மதிப்பிட்டுருவாங்க.
ம் ம் குறைச்சி மதிப்பிட்டுருவாங்களோ? சரி.
அதனால வந்து நாங்கள் யாருன்றதை வெளிக்காட்ட இப்போதைக்கு வெளிக்காட்ட வேண்டாம், இந்த இடைத்தேர்தலில் வெளிக்காட்ட வேண்டாம்ட்டு அவங்களும் ஒதுங்கியிருப்பாங்க.
ம் ம்
அது காங்கிரஸ் இதுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்கன்றது அது கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அது காங்கிரஸ் தோத்த தொகுதி, அதனால காங்கிரஸ் வென்ற தொகுதி, காங்கிரஸ் வென்ற தொகுதிக்கு காங்கிரஸே கொடுக்குறோம் அப்படின்ட்டு அது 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 கொடுக்கணுன்றதுக்காக தான் இன்னைக்கு கூட செல்வ பெருந்தகை வந்து ராஜராஜ சோழன் ஆட்சி, கரிகால சோழன் ஆட்சி நடக்குது அப்படின்ட்டுலாம் முதலமைச்சர் வந்து வானளவை புகழ்ந்துகிட்டு இருக்காரு.
ம் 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 ம்
இந்த இடைத்தேர்தலில் இந்த சீட்டுக்காக தான். தேர்தலை வந்து அவர்களே பார்த்துக்குவாங்க.
ம்
ஒரு காங்கிரஸ் அந்த இடத்துல நின்னாலும் தேர்தலை வந்து திமுகவே பார்த்துக்கும்.
புரியுது. காங்கிரஸ் இருந்தா திமுக பார்த்துக்கணும். ம் ம்
அப்படிதான் பார்த்துக்கிச்சு. போன தரம் EVK Elango நிற்கும் போது திமுக தான் அதை பார்த்துக்கிச்சு. அத்தனை அமைச்சர் பெருமக்களும் அத்தனை மாவட்ட செயலாளர்களும் அங்கே போயிட்டு, அது திமுக வேட்பாளர் கூட இல்லை, காங்கிரஸ் கூட்டணி கட்சி வேட்பாளர், கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு காசு சீட்டு கொடுத்துட்டோம், அதனால அவங்க வெற்றி பெற்றுக்குவாங்கன்னு இவங்க பாராமுகமாக இல்லாமல் இது வந்து இந்த 2.5 வருஷம், அப்போ 2.5 வருஷம் இருந்தது, அவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு 2 வருஷம் இருந்தது.
ம் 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 ம்
அந்த 2 வருஷம் ஆட்சி வந்து நல்ல ஆட்சி நிரூபிக்கணும், நல்ல ஆட்சி நிரூபிக்கணும், இது வெற்றி பெற்றாதான் நிரூபிக்க முடியும்.
ம் ம் ம்
தோத்துச்சுன்னா இந்த கட்சியினுடைய பலவீனம், ஆட்சியினுடைய பலவீனம்னு சொல்லிட போகிறாங்கன்றதுக்காக ஒரு 1500 கோடி ரூபாயை செலவழித்து மொத்த அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர், MP, MLA எல்லாரையும் அந்த களத்தில் இறக்கி அது ஒரு தேர்தலாம் நடத்தினாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி தான் இப்பயும் நடக்கும். இதில் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த இதுக்கெல்லாம் ஒரு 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 நல்ல விளையாட்டு வீரர் களத்தில் இறங்கி வெற்றியோ தோல்வியோ, தோல்வி என்பது வெற்றிக்கு முதற்படி, வெற்றியை நோக்கி தான் அழைச்சிட்டு போவோம்.
ம் ம்
அதனால நாம் தமிழர் கட்சி உறுதியாக இந்த தேர்தலில் களமாடும், நிற்போம்.
ம் ம்
வேட்பாளரை இன்னும் ஒரு 2 நாள் அண்ணா வெளியூரில் இருக்காங்க, சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க.
ம் ம்
வந்த உடனே வேட்பாளர் யாருன்னு அறிவித்து களத்தில் நாங்கள் இறங்கிடுவோம்.
ம்
நாங்கள்லாம் பெட்டி பிடிக்கலாம் எடுத்து வச்சுன்னு தயாராகிட்டோம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
தயாராயிட்டீங்க தேர்தலுக்கு. ம் ம்
களத்தில் நிற்கிறோம், சந்திக்கிறோம், யாராக இருந்தாலும் சந்திக்கிறோம்.
பெரும் பணம் புழக்கத்துக்கு அங்க இது வரும், பணப்பட்டுவாடா செய்யப்படும், கட்சிகளிடையே மோதல் ஏற்படும். நீங்க அந்த அனுபவம்லாம் உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் செந்தில் பாலாஜி போன்ற தேர்தல் பிரச்சார பீரங்கிகள்லாம் இருக்கிற இடத்துல எப்படி நாம் தமிழர் அதை எதிர்கொண்டு நிற்க போகுது?
இல்லை, நான் தான் சொன்னேன், ஒரு நல்ல விளையாட்டு வீரனுக்கு களத்தில் வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு தான் அவன் களத்துக்கு வரான்.
ம்
களத்தில் நடக்கிற சூழ்ச்சிகளை பற்றி நமக்கு கவலை இல்லை.
ம் ம்
நாம் மக்கள் மத்தியில் நிற்கிறோம், மக்கள்கிட்ட சொல்கிறோம். அங்கே நாம் தமிழர் கட்சி அங்கே தோல்வி அடைந்தது என்றால் அது மக்களுடைய தோல்வியை தவிர கட்சியினோட தோல்வி இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய தோல்வி கிடையாது, அது மக்களுடைய தோல்வி, மக்களுடைய பலவீனம்.
புரியுது புரியுது புரியுது. ம் ம்
இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், ஈரோடு மாவட்டம் சாயப்பட்டறைகள் நிறைந்த மாவட்டம். மஞ்சள் ஏற்றுமதியில் மஞ்சள் வணிகத்தில் முதன்மையாக இருக்கிற மாவட்டம். மஞ்சள் வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் ஆங்கிலத்தில் சொல்லும்போது நோய் எதிர்ப்பு சக்தி மிக்க ஒரு மூலிகை அது. ஆனால் அந்த மூலிகை நிறைய பயிர் செய்தும் நிறைய விற்பனை செய்து ஏற்றுமதி செய்து இருந்தாலும் அங்கே தான் புற்றுநோய் அதிகமாக இருக்கு. காரணம் அங்கே உள்ள சாயப்பட்டறைகள். இந்த சாயப்பட்டறைகள் அந்த சாயக்கழிவுகளை முறையாக சுத்திகரிக்காமல் நிலத்தடி அடியில் விட்டு விட்டு நிலத்தடி நீரே அங்கே கெட்டு போயிருக்கு. அப்போ அதை குடிக்கிற அதை பயன்படுத்துகிற எல்லா உயிரினங்களும் மனிதர்களுக்கும் புற்றுநோய் அதிகமாக வருது. புற்றுநோய் கேன்சர் இன்ஸ்டியூட்னு அதிகமாக வந்து ஈரோட்டில் தான் இருக்குது. இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் இந்த சாயப்பட்டறைகள் முறையாக நடக்காத காரணம் யாருன்னா இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி தான். இதை எடுத்து சொல்லிய பிறகும் அவர்கள் கடைசியாக கொடுக்குற அந்த 2000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு மக்களை ஆட்டுப்பட்டியில் அடைக்கிற மாதிரி கொண்டு அடைச்சி வச்சு அவர்களுக்கு உணவு கொடுத்து அங்கேயே கேளிக்கைக்காக அந்த திரைப்படம்லாம் போட்டு இதெல்லாம் செஞ்சு அந்த வாக்கை பறிக்கிறாங்க. இதுக்கும் நாங்கள் திரும்ப சொல்கிறோம், அந்த மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறோம், நீங்கள் காசை வாங்கிங்க, எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிங்க, ஆனால் ஓட்டை நல்லா உங்களுக்கு போடுங்க, ஒரு மாற்றி போடுங்க. அப்போ தான் ஒரு நல்ல அரசு, இந்த ஒரு நல்ல நிர்வாகம், நல்ல தூய அரசியல் இங்கே பிறக்கணும்னு அந்த மக்கள்கிட்ட சொல்கிறோம். அந்த மக்கள் கேட்கலன்னா அது எங்களுடைய தோல்வி இல்லை, நாங்கள் களத்தில் நிற்கிறோம்.
புரியுது. போன தேர்தலில் வந்து இதே இடத்துல 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி தேர்தல் நடந்தது. 60,000 ஓட்டுகள் வித்தியாசத்துல EVKS அவர்கள் ஜெயிச்சாரு. இப்போ எப்படி வந்து 4 முனை போட்டி இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா பாஜக வந்து அதிமுகவை ஆதரிச்சு நின்னுச்சு, தேமுதிக நின்னுச்சு, திமுக நின்னுச்சு, 4 முனை போட்டி இருந்தது. இப்போ 3 முனை போட்டி தான் கிட்டத்தட்ட முடிவானது. 3 முனை போட்டி தான். 3 முனை போட்டியில் முந்த போவது யார், வெல்ல போவது யார், இரண்டாவது இடமாவது நாம் தமிழருக்கு கிடைக்குமா என்ற கேள்வி.
இல்லை, நாங்கள் வந்து களத்துல நிற்கிறது முதலிடம் நாம் தமிழர் கட்சிக்கு வரும்ன்ற நம்பிக்கையில தான் நிற்கிறோம். அதுக்கான முழு உழைப்பு நாங்கள் செலுத்துறோம். களம் வந்து எப்படி அமையும்ன்றது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். நாங்கள் வந்து நம்பிக்கையோட நாங்கள் தான் வெல்லணுன்ற குறிக்கோளில் தானே எந்த போராளியும் வந்து களத்தில் நிற்பான். நாங்கள் வெல்லணுன்ற கோரிக்கையில் தான் நிற்கிறோம், முடிவில் தான் நிற்கிறோம். அது மக்கள் தீர்ப்பு, அவ்வளோதான்.
சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து சீமானை எதிர்த்து ஒரு பெரும் கூட்டம் ஒன்று போட்டு ஆர்ப்பாட்டம், கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே இங்கே கலந்து சீமானுக்கு எதிராக கோஷங்கள் போட்டதாகவும் நீங்க பார்த்துருப்பீங்க. எப்படி பாக்குறீங்க சீமானுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம்?
இல்லை, அதுதான், இது வந்து அண்ணன் சீமானுடைய வெற்றி அப்படின்னு சொல்லுவோம். நாம் தமிழர் கட்சி தொடங்கிய போது நாம் தமிழர் கட்சின்ற பேரையை அவங்க உச்சரிக்க மாட்டாங்க, சீமான்ற பேரையும் உச்சரிக்க மாட்டாங்க. இவெல்லாம் எந்த அளவுக்கு வந்துட போறான் அப்படின்ற அலட்சியப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து ஒரு கட்டத்துக்கு வந்து இனிமேலும் நாம் சும்மா இருக்க முடியாது, இதுவரை தடுத்து ஆடினோம், இனிமேல்ட்டு அடிச்சு ஆடுவோம், seeman தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பேரை ஓரளவு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து சீமானுக்கு எதிராக நாங்கள் கண்டன கூட்டமே நடத்துகிறோம் அப்படின்ற அண்ணன் தெளிவாக இந்த நாம் தமிழர் கட்சி தொடங்கும் போது தெளிவாக சொன்னார்.
ஒரு காலகட்டம் வரைக்கும் இந்த 50 ஆண்டு, இது சென்ற 50 ஆண்டுகள் அரசியல் வந்து கருணாநிதி ஒழிக கருணாநிதி வாழ்க அப்படின்ட்டு தான் அரசியல்.
ம்.
இது அது எம்ஜிஆர் அதிமுக தொடங்கினாலும் சரி, இல்லை வைகோ வந்து மதிமுக தொடங்கினாலும் சரி, எல்லாமே வந்து கருணாநிதியை மையப்படுத்தி தான் இந்த 50 ஆண்டுகள் அரசியல் இருந்தது.
ம். சரி.
அப்போ அண்ணா என்ன சொன்னா, இனி வரும் 50 ஆண்டுகளுக்கான அரசியல், 100 ஆண்டுகளுக்கான அரசியல் சீமானை மையப்படுத்தி தான் இருக்கும்.
ம்.
seeman வாழ்க, இல்லை seeman ஒழிக, இது ரெண்டு அரசியல் தான் இங்கே இந்த நாட்டில் இருக்கும்னு சொன்னார்.
ம்.
அதை இப்போ நடைமுறைப்படுத்திட்டேன்.
ம்.
இப்போ கண்ணுக்கு எதிராக பார்க்குறீங்க, சீமானை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒரு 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 அப்போ கண்டன கூட்டம், சீமானை கண்டித்து கண்டன கூட்டம் அப்படின்னு ஒரு அல்ல சிலைகள்லாம் கூட்டின்னு வந்து வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து மேடையில் ஏறின உடனே ஒரு தத்துவங்களை சொல்லணும், ஒரு மக்களுக்கான ஒரு இது நீதியை சொல்லணும், எது ஒன்றும் இல்லாமல் ஒரு அரசியலை சொல்லணும், எது ஒன்றும் இல்லாமல் கண்டபணிக்கு அண்ணனை திட்டுறது மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு.
ம். ம். இல்ல, அவங்க தத்துவமாவும் பேசுறாங்க. பெரியாரை எதிர்த்து வந்து seeman செயல்படுறாரு. அதுக்கு உதாரணமா வந்து அம்பேத்கர் விவகாரம் தீப்பற்றி போயிருந்த நேரத்துல பாரதியார் அவர்களுக்கு நிகழ்வு நடத்த வேண்டிய அவசியம் என்ன? எப்பவுமே இறந்த நாளை மையப்படுத்தி வீர வணக்க பொதுக்கூட்டம் நடத்துறவங்க புகழ் வணக்க பொதுக்கூட்டம் நடத்த காரணம் என்ன? இதை திசை திருப்பத்துக்காக நாக்பூருடைய கைகூலியா seeman செயல்படுறாரு.
இல்லை இல்லை, அதை திசை திருப்புறதுக்காக நாங்கள் நடத்தலை.
ம்.
இது ஒன்று அந்த தேதி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
அந்த பாரதியார் கூட்டம் நடந்ததுக்கு பிறகு தான் இந்த சம்பவம் நடக்குது.
ம்.
இது அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய சம்பவம் நடக்குது.
சரி. ம்.
ஏறக்குறைய 28ஆம் தேதி முதல் நினைக்கிறேன், நம்ம வேலு நாச்சியார் நினைவேந்தல் நிகழ்ச்சி, வேலு நாச்சியார் நினைவேந்தல் நிகழ்ச்சி கட்சி அலுவலகத்தில் நடக்கும்போது இவர் கீழ்வெண்மணிக்கும் வேலு நாச்சியாருக்கும் நிகழ்வு வந்து அங்கே எடுக்கிறோம்.
ம். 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 ம்.
எடுக்கும்போது அந்த பத்திரிகையாளர் சந்திப்புலேயே அண்ணன் இதை கண்டித்து பேசிட்டார்.
ம்.
பாரதியார் கூட்டம் வந்து அதுக்கு முன்னாடி நடந்தது.
ம்.
அதில் பாரதியாருக்கு கூட்டம் எடுக்கணும்னு முடிவு பண்ணோம், அவருக்கு வாழ்த்து சொல்லணும்னு. ஒரு ஒரு இனத்தை வந்து எப்படி அடையாளப்படுத்துகிறோம்?
ம்.
மொழியை வச்சு தான் அடையாளப்படுத்தும். ஒரு இனத்தை அடையாளப்படுத்து மொழியை வச்சு தான்.
ம். ம்.
தமிழ் மொழி என்பது தமிழ் இனத்திற்கு உயிரை போன்றது.
ம்.
தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு தான் பாரதிதாசன், எங்கள் புரட்சி கவி பாரதிதாசன் சொல்றது தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு தான் சொல்லு.
ம்.
இந்த இனத்துல வந்து வாழ வந்த ஒருத்தர் இந்த இனத்துக்கு தன்னைத்தானே தலைவரான்னு சொல்லிக்கிட்டு அந்த மொழியையே கொச்சைப்படுத்தி பேசுறாரு.
ம்.
பல இடங்களில் இப்படிலாம் இவர் கொச்சைப்படுத்தி பேசுறாருன்னு அண்ணன் எடுத்து வைக்கிறார்.
சரி. யாரு? பெரியார்.
பெரியார் வந்து இந்த மொழியை இப்போ காட்டுமிராண்டி மொழி, இது வந்து மலத்துக்கு ஒப்பிடுறாரு.
ம்.
இந்த சனியனில் என்ன இருக்குன்னு கேட்குறாரு.
ம்.
நீங்கள் வீட்டில் கூட நீங்கள் ஆங்கிலத்தில் பேசுங்கன்றாரு, வேலைக்காரர்கிட்ட பேசுக்கல கூட நீங்கள் ஆங்கிலத்தில் பேசுங்கன்றாரு.
ம். ம்.
இதெல்லாம் சொல்லிட்டு இந்த இனத்துக்கு தலைவராகவே இருக்கார்.
சரி.
அப்போது அவன் வந்து செந்தமிழ் நாடு போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதலிலே அப்படின்னு சொல்றான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாது எங்கும் காணாம். பன்மொழி தெரிஞ்ச பிறகு எல்லாம் ஒரு ஒரு யாமறிந்த மொழிகளிலே ஒருத்தன் சொல்றான்னா அவனுக்கு பல மொழி தெரியும்னு அர்த்தம்.
இல்ல, அதே பாரதியார் தான் வந்து சமஸ்கிருதத்தையும் ஆதரிக்கிறார், கடவுள் மொழின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க.
இல்லை, இருந்துட்டு போட்டுமா, அது அவன் தாய்மொழி இல்லை.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு வந்து அவரை நீங்க பார்ப்பனர்ன்றீங்க.
ம்.
இப்போ பார்ப்பனருடைய மொழி வந்து சமஸ்கிருதம்ன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
சமஸ்கிருதம் அவனுடைய மொழி இருந்தாலும் அதுக்கும் வந்து மேலே வந்து நான் அறிந்த மொழி, யாம் அறிந்த மொழிகளிலே இனிதானது தமிழ் மொழி போல் ஒன்றும் காணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாராட்டிட்டு அவன் மொழியும் பாராட்டிக்கிறான் இல்லையா?
ம். ம். ம்.
நீ அப்படி பாராட்டல, என் மொழியை பாராட்டல, என் மொழியை வசப்பாடுற, என் மொழியை வந்து வசைப்பாடுற, சுத்தி சுத்தி வசப்பாடுற, என்னுடைய இலக்கியங்களை வசப்பாடுற.
புரியுது. ம். ம்.
மலத்துக்கு இதுல இந்த தமிழ் சனியன்ல என்ன இருக்குன்னு கேட்குற. அப்போ எங்களுக்கு ஒரு காலத்துல வந்து நாங்கள் வந்து கண்மூடித்தனமாக குதிரைக்கு பட்டை கட்டி விட்ட மாதிரி பெரியார் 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 தான் எல்லாம் நடந்தது, எல்லாமே நடந்தது போல நினைச்சிட்டு இருந்தோம்.
ம்.
ஆனால் சிந்திச்சு பார்க்கல நீங்க ஒரு பகுத்தறிவாதியா, பகுத்தறிவு வேணும், பகுத்தறிவு, நாங்கள் பகுத்தறிந்து பார்க்கும்போது ஐயோ இது இவ்வளோ தவறா இருக்குன்னு போகும்போது அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு.
ம். ம். ம்.
நீங்க கண்டன கூட்டம் போடுறீங்க. கண்டன கூட்டம் எதுக்கு போடுறீங்க? பெரியாரை கொச்சைப்படுத்திய சீமானை கண்டித்து, பெரியாரை இழிவுபடுத்திய சீமானை கண்டி, என்னென்ன இழிவுபடுத்தின அதை எடுத்து வைக்கணும்ல ஒன்று ஒன்றா. இது வந்து பெரியார் வந்து இப்படி seeman வந்து பெரியாரை இந்த இடத்துல இப்படி சொல்லிட்டாரு, ஆனா பெரியார் அப்படி செய்யலை, நீங்க சொல்லணும்ல.
ம். ம்.
சொல்லலையே, அதை சொல்லலை. இதுல வந்து ஒரு பெட்டை புலம்பல்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மேடையில் நடந்ததெல்லாம் பெட்டை புலம்பல் தான். நான் வந்து இப்போ அன்பு பெட்டை புலம்பல்னு பெண்களை கொச்சைப்படுத்திட்டான்னு கூட சொல்லுவாங்க இவங்க.
ம்.
பெட்டை புலம்பல் வந்து கையாலாகாதவர்களையும் முடியாதவர்களுடைய புலம்பல் அது. அங்கே பல கட்சிகள் வந்து ஒரு சுபவீரபாண்டியன் வந்து பல கட்சிகளில் இருந்து வந்துட்டார்.
சரி. ம்.
எந்த கட்சியிலையும் அவர் உண்மையாக இருந்தில்லை, எந்த கட்சிக்கும் அவர் உண்மையாக இருந்தில்லை.
ம்.
விடுதலை குயில்கள்னு ஒன்று தொடங்கினார்.
ம்.
அந்த விடுதலை குயில்களுக்கே அவர் உண்மையாக இல்லை.
ம்.
அதில் உள்ளவங்களாம் இவரால் எத்தனை பேர் சிறைக்கு போனாங்க, எவ்வளோ பேர் இது இவர் கொள்ளடிக்க சொல்லி கொள்ளடிச்சு அதில் சிறைக்கு போனவங்களாம் இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் இயக்கம், அதை விடுதலை குயில்களையும் திலீபன் மன்றத்தையும் இணைச்சி அது தமிழ் தமிழ் இயக்கம்னு ஒன்று தொடங்குறோம். அந்த தமிழ் தமிழ் இயக்கத்துக்கும் ஒரு உண்மையாக இல்லை.
ம். ம்.
அதுலேருந்து வெளியில் வர்றாரு. வெளியில் வந்த பிறகு இவரை தலைவராக்கணுன்றதுக்காக நான் தொடங்கின ஒரு கட்சி வந்து தமிழர் தேசிய கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கணும். அன்னைக்கு சுபவீரபாண்டியனை தலைவராக்கணும்னு.
யாரை தலைவராக்கணும்னு? ம். நீங்க தொடங்குனீங்க.
ஆமாம், தொடங்கி அவரை தலைவராக போட்டு வந்து ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது.
ம். ம்.
ஒரு தமிழ் இந்த கடை பெயர்களை தமிழில் மாற்றணும் அப்படின்ட்டு நாங்கள் பிரச்சாரம்லாம் அந்த நெய்வேலி பகுதியெல்லாம் ஊர்வலம் போனோம், பிரச்சாரம்லாம் பண்ணோம் அப்படின்னு அப்படியே அதை கொண்டு போயிட்டு அப்படியே நெடுமாறங்கிட்ட அடமானம் வச்சார்.
ம். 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 ம்.
ஒரு நெடுமாறன் கட்சியிலையும் அவர் உண்மையாக இல்லை, அந்த கட்சியும் காட்டி கொடுத்துட்டு வெளியே வந்தார்.
ம். ம்.
அப்போது எந்த கட்சிக்கும் உண்மையாக இல்லாத ஒரு ஆள் வந்து யாருக்குமே உண்மையாக இல்லாத ஒருத்தர் வந்து இன்னைக்கு அந்த சீமானை பேசுறதுக்கு அவருக்கு எந்த அருகதையும் இல்லை.
ம். ம்.
அவர் சுபவீரபாண்டியன் இவ்வளோ பொய்யரா மாறுவாரா அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போதான் எனக்கு புரியுது.
ம்.
அவர் சொல்றாரு, வீட்டில் வந்து சீமானுடைய மனைவி வந்து பாவான் தான் கூப்பிடுவாரு, தெரியுமா?
ம்.
மனசாட்சி இருக்கா உங்களுக்கு?
ம்.
ஐயா சுபவீ அவர்களை, இவ்வளோ பெரிய பொய்யனா நீங்கள் மாறுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் எப்போ வந்து அண்ணன் வீட்டுக்கு நீங்கள் எப்போ வந்தீங்க?
ம்.
எப்போ அண்ணி வந்து அவர் பாவான் கூட்டத்தை நாங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கிறோம், அண்ணன் குடும்பத்தில் ஒருத்தராக வீட்டில் சமையல் அறை வரைக்கும் போய் சாப்பிட்டுட்டு வரோம். அவங்க அவங்க கையால் பரிமாறத்தில் சாப்பிட்டு ஒரு நாள் கூட எங்கள் எதிர்க்க அவங்க பாவான்னு கூப்பிட்டதே கிடையாது.
ம்.
அவர் ஐயா காளிமுத்துவோடைய மகள் தானே அவர்.
இல்ல. ம்.
நீங்கள் எப்படி அவர் பாவான்னு அவர் காதலை ஒலிக்குதுன்னா, அவர் பக்கத்தில் ஒரு தங்கச்சி உட்காந்துருக்காங்க, அந்த தங்கச்சி பாவான்னு தான் கூப்பிடுவாங்க.
ம். யார் உமா அவங்கள சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த தங்கச்சி பாவான்னு தான் கூப்பிடுவாங்க.
ம்.
அது வந்து இவருக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கு. அதனால வந்து தங்கச்சி உமாவை சொல்றதுக்கு பதில் அண்ணியை சொல்றாரு, அவ்வளோதான்.
ம்.
அப்படிதான் எடுத்துக்கணும் இது.
புரியுது. தமிழீழ விடுதலை புலிகளை பத்தி இவர் பேசுறாரு. அது வந்து ஒரு போராட்டம் வந்து பெரு நெடும் காலமா நடந்த ஒரு போராட்டம். 26 ஆண்டுகளா seeman எங்க போயிருந்தாரு? இப்ப 2009க்கு பின்பு இதை கத்தி கத்தி பேசி வசூல் வேட்டையை ஆரம்பிச்சிருக்காரு.
இல்லை, கத்தி கத்தி பேசி வசூல் வேடை. அண்ணன் வந்து நாட்டுக்கு போயிட்டு வந்தார், தலைவரை சந்திச்சுட்டு வந்து ஏறக்குறைய 1.5 மாதம் அங்கே இருந்துட்டு வந்தார்.
ம். ம்.
நாட்டுக்கு இங்கே வந்து இறங்கினோடனே அவர் சந்தித்த முதல் ஆள் சுபவீரபாண்டியனை தான்.
ம்.
இந்த நாட்டுக்கு வந்த உடனே, நாட்டிலிருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே அண்ணன் வந்து சந்தித்த முதல் ஆள் சுபவீரபாண்டியன்.
ம்.
அப்போ அங்கே நடந்தது எல்லாம் இவர்கிட்ட தான் முதல்ல சொல்றாரு.
புரியுது.
அப்போ இவர் சுபவீரபாண்டியன் சொல்றது, தம்பியை நம்ம பாதுகாக்கணும். இதே வாயால சுபவீ சொன்னாரா இல்லையா? மனசாட்சி உள்ள சுபவியா இருந்தா இன்னைக்கு சொல்லுவாரு, தம்பியை நம்ம பாதுகாக்கணும்னு.
ம்.
நீங்க உங்களுடைய கட்சி, அப்போ நான் அந்த கட்சியில தான் இருக்கேன், அந்த கட்சியினுடைய அந்த கட்சியில தான் முக்கிய பொறுப்புல நான் இருக்கேன், திராவிட இயக்க தமிழ் பேரில்.
ம். ம்.
முதல் கூட்டம் அண்ணன் நாட்டிலேருந்து வெளியே வந்தோடனே நாகப்பட்டினத்துல முதல் கூட்டம்.
ம்.
அண்ணன் வந்து திராவிட இயக்க தமிழ் பேரவைக்கு முதல் கூட்டம் இல்லை, அண்ணன் வந்த பிறகு நாட்டு அங்கேருந்து போயிட்டு வந்த பிறகு நாங்கள் போட்ட கூட்டம் முதல் கூட்டம். அண்ணன் சாகுல் அமீது ஏற்பாடு பண்ணார். திருவாரூர் மாவட்ட பொறுப்பாளர் ஐயா அந்த மரைக்காயர் தான் அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணார்.
ம்.
கூட்டத்துக்கு தலைமை வகுத்தார். அந்த கூட்டத்தில் தான் அண்ணன் பேசினார்.
ம்.
அந்த மேடையில் சுபவியும் இருந்தார், சுபவியும் பேசினார்.
ம்.
அப்போல்லாம் தெரியலையா seeman யாருன்னு?
ம்.
அதே 2028 கொளத்தூரில் ஒரு கூட்டம் போட்டோம்.
ம்.
சீமானை கூப்பிட்டு போடணும்னு தான் இவர் தான் சொன்னார்.
ம்.
அண்ணனை கூப்பிட்டு கூட்டம் போட்டோம். பேச்சாளர் 8 மணிக்கு வந்து 8லேருந்து 9 அண்ணன் சீமானும், 9லேருந்து 10 வந்து சுபவீரபாண்டியனும் பேசுறதா முடிவு எடுத்துட்டு 8 மணிக்கு முன்னாடி லோக்கலாக வந்து அங்கே சிறிய ஆரம்ப கட்ட தம்பிங்கெல்லாம் பேசுறதா முடிவு பண்ணி அந்த கூட்டத்தை போட்டோம்.
புரியுது, புரியுது. ம். ம்.
அண்ணன் 8 மணிக்கு பேச ஆரம்பிச்சு பேசுறாரு பேசுறாரு பேசுறாரு, கரெக்டாக 10 மணி வரைக்கும் அவரே பேசிட்டார்.
ம்.
கடைசி 10 மணி வரைக்கும் அவரே பேசிட்டார். ஐயோ 10 மணிக்கு அண்ணனுக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லையே, 10 மணிக்கு மேலே கூட்டம் போட முடியாது.
ம். ம்.
அப்போ பரவாயில்ல தம்பி பரவாயில்ல தம்பின்னு சொன்னது இந்த சுபவீதா.
ம்.
உங்க அங்கே மேடையில், உங்கள் மேடையில் தானே, உங்கள் கட்சி மேடையில் தானே கூப்பிட்டு அவரை கூட்டம் போட்டீங்க, பேச சொன்னீங்க, பேசினார்ல, உங்களுக்காக வந்து பேசினார்ல, அப்போ புலிகளை பற்றியும் தானே பேசினாரு.
ம். ம்.
2008க்கு போர் உச்சகட்டமாக இருக்கிற காலகட்டம் தானே அது.
ம்.
அப்போல்லாம் உங்களுக்கு வந்து சீமானை தெரியலையா?
ம்.
இன்னைக்கு வந்து seeman எங்க இருந்தார் எங்க இருந்தார் கேட்குறேன், உங்க பக்கத்தில் தாங்க இருந்தாரு.
ம்.
அவர் வந்து நீங்க திராவிட இயக்க தமிழர் பேரவை தொடங்கும் போது சீமானை தம்பி வந்துருங்க தம்பி, இந்த அமைப்புக்கு வந்துருங்க தம்பி, நீங்க கேட்டு அவர் இல்லைன்னா நான் வெளியில இருந்து நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்ட்டு போனாரு. அது தெரியாதா உங்களுக்கு?
ம்.
தேசிய நாயகம் பள்ளியில தானே அந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது.
ம்.
அதில் தானே பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுத்தீங்க. பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கிற கூட்டத்துக்கு seeman வந்திருந்தாரு. அப்போ நீங்கள் வந்து பொறுப்புக்கு அவரை கூப்பிட்டு ஒரு அமைப்புக்குள்ள நான் வரலன்ட்டு வெளியில போனாரு. நான் கூட இருந்து ஆதரிக்கிறேன்னா நான் அமைப்புக்குள்ள வரலன்னு சொல்லிட்டு போனாரு.
ம்.
அப்போ தெரியாதா உங்களுக்கு?
ம்.
இது அது அது இப்போ வந்து ஒரு பொய்யரா அந்த கோயாபால்ஸ்ன்றது வந்து நாங்கள் கோயாபால்ஸை நேரில் பார்த்ததில்லை, படித்தது தான், வரலாற்றில் படித்தது தான்.
ம். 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 ம்.
ஆனால் கோயாபால்ஸ் இருந்தால் இவர் சுபவி மாதிரி தான் இருந்திருப்பாருன்னு தான் இப்போ தெரியுது நமக்கு.
புரியுது, புரியுது. புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததற்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ம்.